நடிகையும் அரசியல் பேச்சாளருமான vinthiya வந்து சமீபத்துல ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்திருந்தாங்க. அந்த இன்டர்வியூல தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுடைய புகைப்படத்தை காட்டும்போது அவங்க தலைவரை பற்றி ஒரு சில முக்கியமான விஷயங்கள் பேசினாங்க. அதுலயும் குறிப்பா அவங்க ஒரு முக்கியமான விஷயம் சொன்னாங்க. கடவுளை நினைச்சாலும் மீண்டும் படைக்க முடியாத அதிசய பிறவிதான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அப்படின்னு vinthiya சொன்னாங்க. ஆண்டவனே நினைச்சாலும் இந்த படைக்க முடியாத ஒரு அதிசயம். அது போக இன்னும் ஒரு சில விஷயங்கள் கூட சொன்னாங்க. அதாவது ஒரே சூரியன், ஒரே பூமி, ஒரே சூப்பர் ஸ்டார் தான். நான் வந்து எப்பவுமே அவருடைய தீவிரமான ரசிகை.
ஒரே ஒரு சூரியன், ஒரே ஒரு பூமி, ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார். அப்போ வந்து நான் ஃபேன்ன்றது தான் சொல்லியிருக்கேன்.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அவர் கூட ஃப்ளைட்ல வர ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. ஃப்ளைட்ல வந்து அவருக்கு பக்கத்து சீட்ல தான் நான் உட்காந்துருந்தேன். நிறைய விஷயங்கள் அந்த டைம்ல பேசிட்டு வந்தோம். அதுல ஒரு விஷயம் சொன்னாரு, உங்களோட பேச்சு எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்னு என்னைய பாராட்டி தள்ளிட்டாரு.
வந்து அந்த இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாங்க.
ஸோ பக்கத்து பக்கத்து சீட், அப்போதான் நிறைய பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. அஹ் அப்போ அவர் வந்து ஆக்சுவலா என் பேச்செல்லாம் புகழ்ந்தாரு. நான் வந்து சார் என்னால தாங்க முடியல.
vinthiya சொன்னதிலே கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, கடவுளே நினைச்சாலும் மீண்டும் தலைவரை போல ஒரு மனிதரை படைக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்கல்ல, அது வந்து நூற்றுக்கு நூறு உண்மை.